கத்திகளை கொண்டு ஒருவருக்கொருவர் சண்டையிடுவதாக கனவில் கண்டால் நினைத்ததற்கு நேர்மாறான செயல்கள் நிகழும். தனது அன்பிற்குரிய ஒருவரின் ஒருவரால் நஷ்டம் விளையும். நண்பர்களே, இந்த கனவுகளில் நெகட்டிவ் வருவதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதற்கு பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால் உங்கள் ஜாதகத்தை அலசி அறிஞ்சு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, எதனால் அந்த பிரச்சனை வருகிறது என்பதை தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் செய்து கொள்ளலாம். ஸோ ஜாதகம் என்பது பிளானட் பிளானட்ஸ், அதாவது கிரகங்கள் என்பது நம்ம அவங்கக்கிட்ட சரண்டரானா தனது தன்மையை மாற்றிக்கொள்ளும் சாமர்த்தியம் உடையது. உதாரணத்துக்கு வந்து மார்க்கெட்டே மார்க்கண்டேயன் பதினாறு வயசில் செத்பவம்னு அவன் ஜாதகம் இருக்கும். அவனோட மன அவங்கள சிவபெருமானோட கருணையினால் அவர் என்றும் பதினாறுன்னு சொல்லி சாவா வரத்தை பெறுவார் இல்லையா? அதே தான் தியரி. உங்களுடைய ஜாதகை பற்றி முழுதாக தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் nine seven four zero eight four six four double six நம்பருக்கு ஃபோன் செய்து அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளுங்கள்.